Vs Fam channel Vs Fam channel sub subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு புட்டு செய்கிறதுக்காக மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கிறேங்க. மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கிறேன். இதை என்னங்க இந்த தோலை நீக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து இந்த கிழங்க இந்த மாதிரி தோலை நீக்கணும். இது வந்து நல்லா இந்த இந்த மாதிரி கிழங்கு தான் நீங்கள் வாங்குறதா இருந்தால் கூட இந்த மாதிரி கிழங்கு பார்த்து பா வாங்குங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் இந்த கிழங்குக்கு கன்னி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நீட் நீட்டாக வாங்கினோம்னா அதில் வேர் இருக்கும். இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கிற கிழங்கு பார்த்து வாங்குங்க. இதில் வேரே இருக்காது. இதை பாருங்க, இது உள்ளார வேரே இருக்காது. இந்த அரிஞ்சு காட்டுறேன் பாருங்கள், பூரா கிழங்கு தான், வேர் இருக்கா பாருங்கள், வேரே இருக்காது. அந்த மாதிரி தான் கன்னி கிழங்குன்னு சொல்கிறது. இந்த மாதிரி கூசாக இருக்கும், இந்த தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதை மாதிரி இருக்கிறது தான் கன்னி கிழங்குன்னு சொல்கிறது. இந்த கிழங்கு அதே மாதிரி இருக்குது பாருங்கள். வாங்கும்போது பார்த்து வாங்கணும். அவன் நீட் நீட்டாக எடுத்து போடுறான், நம்ம வாங்கவே கூடாது. அது வேர் இருக்கும். நம்ம இதை உரிச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வாங்க நம்ம இப்போ சீவிக்கலாம். இதை இந்த மாதிரி சீவலில் வச்சு நல்லா சீவிக்கணும். இதை பாருங்கள் எப்படி விழுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நான் சீவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வேர் பகுதியே கிடையாது பாருங்கள். இதை சீவ முடியாததா அப்படியே கையில் அப்படியே சின்ன சின்னதாக வந்தது இல்லைங்க, அதுதான் பூரா கிழங்கு. அதுதான் அந்த கன்னி கிழங்காவே பார்த்து வாங்குங்கன்னு சொன்னேன் நான். இது பூரா கிழங்கு, நடுவில் அந்த நரம்பு கிரம்பு எதுவுமே இருக்காது. நீங்கள் எப்போவாவது கிழங்கு வாங்க தெரியாதவங்க தெரியாதவங்களாக இருந்தால் நான் சொல்கிற மாதிரி நான் தலை பெருசாக பூசாக வரும் பாருங்க, அந்த மாதிரி கிழங்கு வாங்குங்க. அதில் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நான் சீவுற மாதிரினா சீவிடலாம். பூரா கிழங்கு தான் இது, வேறே கிடையாது. வேருன்றதே இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் அதை மாதிரி வாங்குங்க. கிழங்குக்காரன் என்ன பண்ணுவான், எப்படியா அப்படின்ட்டு வாரி போட்டுருவான். தெரிஞ்சவங்க அப்படி வாங்க மாட்டாங்க. அந்த கன்னி கிழங்குன்றதை தான் பார்த்து வாங்குவாங்க. நீங்கள் இதே மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த கிழங்குல தான் நம்மளுக்கு ஜவ்வரிசி ரெடி பண்ணி தராங்க. இந்த மரவள்ளி கிழங்குல இந்த மரவள்ளி கிழங்குல தான் ஜவ்வரிசிலாம் ரெடி ஆகுது. இப்போ இது அப்படியே உணரட்டும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். பத்து நிமிஷம் கொஞ்சம் உணர்த்தி வச்சுருக்கிறேன் தீவனம் துருவில். இப்போ அதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இப்போது பச்சரிசி மாவு, இதை பதப்படுத்தின மாவு, நம்ம வீட்டிலே தயார் பண்ண மாவு. இதை வந்து லேசாக நம்ம வறுத்து எடுத்துருக்குறேன். இந்த மாதிரி பச்சரிசி மாவை போட்டு இந்த மாதிரி நம்ம பெசரிக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மாவை போட்டுக்கலாம். பச்சை மாவை போடுறத விட அப்படியே வறுத்த மாவை போட்டு அப்படியே பிசையணும்னா ஒன்றுமே ஆகாது. ஒரு கப்பால் ஒரு கப்பு. இப்போ இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குதா? இப்போ நாம் என்ன பண்ணணும், மிக்சி ஜார் எடுத்துன்னு வந்து அந்த ஜாரில் போட்டு சும்மா ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து கொடுத்து எடுத்து கொட்டிக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க போட்டு ஓட்டணும், நிறையா போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே புட்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். சும்மா ஒரு பல்ஸ் வச்சு அப்படியே ஓட்டிக்க வேண்டியதுதான். சும்மா ரெண்டு சுற்று கூட வேணாம். இப்போ நம்மளுக்கு ரெடியாக ஆகிடுது பாருங்கள் புட்டு. அதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துன்னு வந்துடும். கிளாஸ்லாம் எண்ணெய் தடவிக்கலாம் கொஞ்சம் லேசாக எல்லாத்துலேயுமே. எண்ணெய் இருந்தால் எண்ணெய் தடவிக்கலாம், நெய் இருந்தால் நெய் தடவிக்கங்க. என்கிட்ட நெய் இல்லை, அதனால் எண்ணெய் தடவலாம், நெய்யெல்லாம் தடவலாம். இப்போ இதில் கீழே தேங்காய் பூ, நடுவில் தேங்காய் பூ. இந்த அழுத்தம் கொடுத்து வைக்கக்கூடாது, அப்படியே லேசாக. இப்போ இது மேலே தேங்காய் பூ. இப்போ தண்ணி கொதிக்குது பாருங்கள், நம்ம இதில் வச்சிடலாம். இப்போ மூடி இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க.
புட்டை பார்த்துக்கலாம். ஆய் பாருங்க, புட்டு ரெடி ஆகிடுது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுது. இப்போ கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுதுங்க. நான் எப்படி செய்தேன்னா நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம புட்டை நல்லா வெந்து போச்சு பாருங்கள். இதுதாங்க அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பூ மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும் புட்டு. இந்த மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து செய்து கொடுங்க, இதே மாதிரி செய்து கொடுங்க. இந்த மாதிரி தண்ணியில் வெந்தது பெரியவங்களுக்கு கூட வயசானவங்களுக்கு கூட இந்த மாதிரி அவியல் போட்டதெல்லாம் நிறையா கொடுங்க, ஒன்றுமே ஆகாது உடம்புக்கு. இந்த எண்ணெயில் வந்து பொரிக்கிறது தீக்கிறத விட இதை மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்து கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.